சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பேருந்துகளில் அடையாள அட்டையை காண்பித்து காவல்துறையினர் இலவச பயணம் மேற்கொள்ளலாம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். காவலர்கள் முதல் ஆய்வாளர்கள் வரை தங்கள் அடையாள அட்டைகளை காண்பித்து அரசு பேருந்துகளில் பணி செய்யும் மாவட்டத்துக்குள் இலவச பயணம் மேற்கொள்ள வசதியாக நவீன அடையாள அட்டையை காவல் ஆணையர் வழங்கி அத்திட்டத்தை தொடங்கி வைத்தார். கைதிகளை வழிக்காவலுக்கு அழைத்து செல்லும் போலீசார் அரசு பேருந்துகளில் பயணச்சீட்டு பெற வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கான வாரண்ட் இருந்தாலே போதுமானது. இதேபோல் பணி நிமித்தமாக செல்லும் போலீசாரும் அரசு பேருந்துகளில் பெரும்பாலும் டிக்கெட் எடுப்பது இல்லை. ஆனால் சில நேரங்களில் சில நடத்துனர்கள் கண்டிப்பு காட்டி டிக்கெட் எடுக்க வலியுறுத்துவார்கள். இதனால் இரு தரப்பினரிடையே அவ்வப்போது பிரச்சனை ஏற்பட்டது. இப்பிரச்சனைக்கு தீர்வு காணும் வகையில் முதல்வர் மு க ஸ்டாலின் தமிழக சட்டப்பேரவையில் பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று காவலர் முதல் ஆய்வாளர் வரை அடையாள அட்டைகளை காண்பித்து பேருந்துகளில் தாங்கள் பணி செய்யும் மாவட்டத்துக்குள் பயணம் செய்யலாம். இதற்காக நவீன அடையாள அட்டை வழங்கப்படும் என அறிவித்திருந்தார். இதையடுத்து சென்னை பெருநகர காவல்துறையில் பணிபுரியும் போலீசாருக்கு அரசு பேருந்துகளின் இலவச பயணம் மேற்கொள்ளும் வகையில் நவீன அடையாள அட்டை தயார் செய்யும் பணி முடுக்கிவிடப்பட்டது. மேலும் முதற்கட்டமாக பதினோராயிரத்தி இருபத்தி ஒரு போலீசாருக்கு நவீன அடையாள அட்டைகள் தயார் செய்யப்பட்டது. இந்த அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி வேப்பேரியில் உள்ள சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் இன்று, அதாவது மார்ச் பதினொன்று நடைபெற்றது. காவல் ஆணையர் அருண், சென்னை மாநகர போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் பிரபு சங்கர் முன்னிலையில் நவீன அடையாள அட்டைகளை பத்து போலீசாருக்கு வழங்கி இத்திட்டத்தை தொடங்கி வைத்தார். சென்னை பெருநகர காவல்துறையில் பணி செய்து வரும் காவலர்கள் முதல் ஆய்வாளர்கள் வரை இந்த நவீன அடையாள அட்டையை காண்பித்து சென்னை மாநகர போக்குவரத்து பேருந்துகளில் பயணிக்கலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்நிகழ்ச்சியில் கூடுதல் காவல் ஆணையர் கபில்குமார், சி சரத்கர் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இத்திட்டத்துக்கு போலீசார் வரவேற்பு தெரிவித்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK news tamilnadu சேனல் உடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.